சங்கீதம் 44ஆம் அதிகாரத்துல முதல் வசனம், தேவனே எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீ நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள், அவைகளை எங்கள் காதுகளால் கேட்டோம். இந்த ஜனங்களுக்கு அவங்க வாழ்க்கையில தேவன் எந்த ஒரு அற்புதத்தையும் செய்யல. ஏன்னா அவர்கள் கர்த்தரை முழுமையா நம்பல. அவங்க என்ன சொல்றாங்க, தேவனே எங்கள் பிதாக்கள் பூர்வ நாட்கள்ல அவங்களுக்கு செய்த அற்புதங்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு தான் நம்மளுடைய பிதாக்கள். ஆபிரகாமுல வாழ்க்கையில கூட தேவன் நிறைய அற்புதங்களை செய்தார். ரொம்ப நாட்களாக பிள்ளை இல்லாத கூட தேவன் ஒரு பிள்ளையை கொடுத்து அவரை சோதிக்கும் போது தேவன் அங்க ஒரு பலியை ஏற்படுத்தினார். அது ஒரு பெரிய அற்புதங்கள். அந்த பிதாக்கள் செய்த அற்புதம் இவங்க கேக்குறாங்க தவிர இவங்க உணர்ந்து கொள்ளல. அதே மாதிரி மோசே கூட அவங்க ஜனங்களை நடத்தி கொண்டு வரும்போது கூட எவ்வளோ பிரச்சனைகள், அத மத்திக்குள்ள தேவன் அவங்களோடு இருந்து அந்த எரிகோவை தகர்த்திருந்து ஜனங்களை ரட்சித்தார். ஆபிரகாம் வாழ்க்கையிலையும் மோசே வாழ்க்கையிலும் அந்த தேவன் செய்த அற்புதங்கள் இவங்க நாட்கள்ல செய்யல. ஏன்னா அவங்க இன்னும் கர்த்தரை முழுமையா தன் தேவனா அவங்க அறிந்து கொள்ளாதனால கர்த்தர் அவங்க வாழ்க்கையில எந்த ஒரு அற்புதத்தையும் செய்யல. தேவன் நம்ம கூட எல்லா நாட்களிலும் எல்லா நேரங்களும் கூட கர்த்தரை முழுமையா நம்பும் போது தேவன் நம்மளோட வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை செய்வார். நம்ம ஒவ்வொருவர் கூட முழுமையா ஏனோ தானே இல்ல, கர்த்தாவே இந்த காரியங்களை ஒப்பு கொடுத்துட்டு நம்மளே தானே ஒரு முயற்சி செய்யும் போது தேவன் மேற்கொண்டு எந்த ஒரு வேலையும் செய்யாதபடி நம்ம தேவனுடைய கரங்களை கட்டி போடுறோம். ஏன்னா கர்த்தர் நீங்களே பார்க்கும்போது நான் என்ன செய்யறேன். அதனால எந்த ஒரு காரியமாகட்டும் கூட தேவனை முழுமையா முழு உள்ளத்தோட நம்ம கர்த்தரை ஆராதிக்கும் போது கர்த்தரை முழுமையா ஆபிரகாம் எப்படி நம்பினாங்க, எல்லா நாட்களில கூட முழுமையா நம்பும் போது தேவன் அவங்க வாழ்க்கையில ஆதி முதல் அந்த வரை கர்த்தர் அவங்களோடு இருந்து பெரிய பெரிய அற்புதங்களை செய்தார். இப்ப கூட நம்ம ஆபிரகாமே தகப்பனா இருக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளும் கர்த்தரை முழுமையா நம்புவோம். அதே வசனத்துல 4வது வசனம், தேவன் நீர் என் ராஜா, யாக்கோபுக்கு ரட்சிப்பை கட்டளையிடும். நமக்கு யாரு ராஜா? கர்த்தர் ஒருவரே. கர்த்தர் தான் நமக்கு எல்லாவற்றிலும் பெரியவரா இருந்து நம்முடைய எல்லா காரியங்களும் கூட கர்த்தர் முழுமையா இருக்கார். யாக்கோபுக்கு ரட்சிப்பை கட்டலாம். ஏன் அந்த ஜனங்களுக்கு ரட்சிப்பு வரலன்னா, அவங்க ஏதோ ஒரு சோதனையில இருக்காங்க, ஏதோ ஒரு பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள தீர்க்க முடியாத எவ்வளோ கவலைகள் மத்தியில கூட அவங்க மீண்டு வரல. அவங்க மீண்டு வராத காரணம் கர்த்தரை நம்பல.
கர்த்தரை நம்பினா அவங்க எப்போதும் மீண்டு வந்திருப்பாங்க இல்லையா? எல்லாவற்றையும் தன் சுயத்தை நம்புறாங்க. தன்னால எல்லாமே செய்ய முடியும். அந்த பழக்க வழக்கங்கள் மூலம் அவங்களுக்கு அவங்களே ஒரு தடையா இருந்து அந்த வாழ்க்கையில இன்னும் முன்னேற முடியாம இருக்கிறனால தேவன் ஒரு நம்பும் போது அவர் அந்த இக்கட்டான எல்லா சூழ்நிலை விடுவித்து ஒரு ரட்சிப்பை தருவார். நம்ம சொல்றோம் இல்லையா, நான் எங்களுக்கு ரட்சிக்கப்பட்டோம். எப்படி ரட்சிக்கப்பட்டோம்? நம்ம முழுமையா கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் போதுதான் நம்ம ரட்சிக்கப்படுவோம். நமக்கு இருக்கிற எல்லா பாடுகள் கூட கர்த்தர் விலக்கி நம்மளையும் ஒரு பெரிய ஜாதியாக தேவன் உயர்த்துவார். ஆபிரகாமை உயர்த்தின கர்த்தர், தாவீதை உயர்த்தின கர்த்தர் நம்மளையும் உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். இந்த சங்கீத கூட தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.